ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நம்ம வீட்டு தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. முருங்கை செடி இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் செடி ஒன்று காற்றுக்கு உடஞ்சி வீழ்ந்து போச்சு. அதை எடுத்துன்னு வந்து எங்கள் வீட்டுக்காரர் 4-5 இடத்துல வச்சார். அது மொத்தமே அப்படியே துளுத்து பெருசாக எந்த அளவுக்கு வந்திருக்கு மேலே வரைக்கும் காட்டுவேன், தெரியுதா? அப்படியே பார்த்தோன்னா இது பப்பாளி செடி. சாப்பிட்டு பழம் விதை போட்ட மாட்டேன், அந்த விதையில அப்படியே முளைச்சி வந்துட்டு. அடுத்தது மாங்காய் செடி. இதுவும் மாங்காய் சாப்பிட்டு அந்த கொட்டை போட்ட மாதிரியே வந்த செடி தான் இதுவும். இதுவும் மாங்காய் செடி தான். அது இதுவும் பப்பாளி செடி. இதுவும் சாப்பிட்டு விதை போட்டதுல வந்தது. அடுத்தது செம்பருத்தி செடி, கொத்தடுக்கு செம்பருத்தி. இது கருவேப்பிலை செடி வச்சு 6 மாதம். இது கருவேப்பிலை செடி வச்சு 6 மாதம் ஆகுது. இந்த வாழை மரத்து நிழலே மறையுதுனால என்னன்னு தெரியல, வளரவே மாட்டேது, அப்படியே குச்சியாகவே நிற்குது. அடுத்தது வாழைச்செடி, கற்பூர வாழைச்செடி. இது வந்து வாழைக்காய், காய் செடி, வாழைக்காய். அடுத்தது மல்லிப்பூ செடி. ஒரு செடி, 2 செடி, 3 செடி. இது கூட அழுகி போன தக்காளி எடுத்துன்னு வந்து போட்டுருந்தாரு, அந்த அதுலேருந்து அப்படியே விதை வந்தது. இது ஒரு கல்யாணத்துக்கு, அந்த நவீன் கல்யாணத்துக்கு போனேன், அவன் கொத்து அந்த செடி எடுத்துன்னு வந்து வச்சேன். இது வந்து சாமிக்கு வைக்கிறது பூ செடியா இது. இது பூச்செடி. இது என்னவோ வாழைன்னு சொன்னாங்களே, செவ்வாழை, செவ்வாழை செடி. ஒன்று தான் வாங்கிட்டு வந்து வச்சாங்க. பக்கத்தில் இன்னொரு கன்று விட்டு வந்தாங்க. ஆனால் செடி மட்டும் ஹைட்டாகவே வரல. அடுத்தது வெண்டைக்காய். வெண்டைக்காய் நேற்று தான் வந்து க்ளீன் பண்ணோம், சின்ன சின்னதாக இருக்குது. அடுத்தது மாங்காய் செடி. இது எல்லாமே நம்ம சாப்பிட்டு போட்ட கொட்டையில் வந்த செடி. இந்த பக்கம் விழுந்துரு போகிற, அந்த பக்கம் எப்படி. இதுவும் சாமிக்கு வைக்கிற பூச்செடி தான். இதுன்னா அரளி பூச்செடி சொல்லுவாங்களே, அதுதானே இந்த செடியை. இது வந்து இட்லி பூ. இதுவும் அழகு செடி.
இது கற்பூரவள்ளி செடி. சளி இருமல் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு வந்தாலும் இது துளசி செடி. இதெல்லாம் தானாக வந்தது. இதுவும் ஒரு கல்யாணத்துக்கு வாங்கிட்டு வந்துச்சு. மல்லிப்பூ செடி. இது என்ன செடி? இது கூட சாமி வைக்கிற செடி தான் போல, பூச்செடி. இதெல்லாம் தான் இருக்கிற செடியிலேயே மாங்காய் மர செடியிலே இதுதான் ஹைட்டாக வந்துங்குது. இதுவும் மாங்காய் செடி தான். இது மாதுளை பழம் செடி. இதுவும் வாங்கிட்டு வந்து தான் வச்சு மாதுளை பழம். இந்த அவரைக்கொடி வந்து இது மேலே தள்ளிட்டு இருக்குது. இது பூசணிக்காய் செடி. ஒரே ஒரு பூசணிக்காய் பெருசாக காய்ச்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே பூ எடுக்குது, காயே வரல. இது வெத்தலை செடி. இதுவும் வெத்தலை செடி. இது வந்து அவரைக்காய் செடி. சோப்பாக காய்க்குமா அந்த அவரைக்காய் செடி. இதுவும் இட்லி பூ செடி தான். இதுவும் அவரை செடி சின்னதாக வந்து. மாங்காய் செடி தான் நிறைய இருக்கும். புதினா செடி. புதினா சந்தையில் வாங்கிட்டு வந்தது. தழை மட்டும் கிள்ளின்னு அந்த செடி இருந்தான்ட்டு நல்லா வளர்ந்து வந்தது. 2-3 முறை கிள்ளினேன். என்ன தண்ணி இல்லாதனால இந்த மாதிரி எனக்கு பண்ணி. அடுத்தது அவரை செடி. இது கொடியே அள்ள மாட்டேது. இவ்வளோதான் கொடி அள்ளி இது பூ எடுக்குது, அப்படியே காய் காய்க்குது. இது இப்படி தான் இருக்க மாட்டான்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே கொடி அள்ளுமா இல்லை இவ்வளோதானா? இதிலே காய் காய்க்குது. அது வந்து கோழி அவரைக்காவும் நான் சொல்லுவாங்க உங்களுக்கு அந்த சிவப்பு அவரைக்காய். இது வந்து பட்டை அவரைக்காய். கட் பண்ணி அடுத்து வீடியோ க்ளீன் பண்ணிக்கலாம். கட் பண்ணி. இதுவும் அவரை செடி, பட்டை அவரைக்காய் செடி. இது வந்து கொடியே அழலைன்னு மறுபடியும் எடுத்துன்னு வந்து இது நான் விதை போட்டேன். இதுவும் அப்படியே சின்ன செடியிலே அப்படியே பூ எடுக்குது. கொடியே மேலே நல்லா அள்ளின்னு போனால் தானே அப்படியே காய் நல்லா வரும். இது என்ன, இது ஒரு விதமான பட்டை அவரைக்காய். அது கொடி அள்ளின்னு இது எப்போ காய் பூ வச்சு காய் வைக்கணும்னு தெரியல. மேலே கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணியா? கட் பண்ணி. பாவக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். இது கொடி பந்தல் போட்டால் அப்படியே மேலே ஏறுமா தெரியல, போட சொல்லணும். அடுத்தது வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் இடம் தெரிய மாட்டேங்குது. வெண்டைக்காய் செடி, இலை செடி, இலை மறைச்சிங்க அப்படி தெரிய மாட்டேங்குது. அது சின்னதாக. இந்த வாழை செடி முக்கியமாக பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்தது. அங்கேருந்து கன்று எடுத்துன்னு வந்து இங்கே வச்சோம். அது என்னன்னு தெரியல, இவ்வளோ சின்ன செடியிலே கொலை தெளியுது. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு தோட்டம் சுற்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.